நீங்க எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா, நல்லது கெட்டது ரெண்டையும் தேர்ந்தெடுக்க நமக்கு சுதந்திரம் இருக்கு, ஆனா பாவம் மட்டும் ஏன் நம்மளால தவிர்க்கவே முடியாத ஒன்னா தெரியுது? இது எல்லாமே ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தோட ஒரு பகுதியா? இன்னைக்கு இந்த மூல ஆதாரத்தை வச்சு சுதந்திர சித்தம், பாவம், அப்புறம் அன்பு, இதுக்கு இடையில இருக்கிற ரொம்ப சிக்கலான உறவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி, இந்த புதிர அவிழ்க்க நாம ஒரு 5 படிநிலைகளை பின்பற்ற போறோம். முதல்ல சுதந்திர சித்தத்துல இருக்கிற முரண்பாடை என்னன்னு ஆரம்பிச்சு அப்புறம் ஆதாமின் சோதனைக்கு போவோம். அந்த சோதனைக்கு பதில் எங்க கிடைக்குதுன்னு சிலுவையில பாப்போம். கடைசியா இது மனுஷங்களோட மட்டும் நிக்காம அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அன்பு எப்படி எல்லாத்தையும் முழுமையாக்குதுன்னு பார்க்க போறோம்.
முதல் பகுதி, சுதந்திர சித்தத்தோட புதிர். இங்கேதான் முக்கியமான கேள்வியே வருது. நமக்கு கிடைச்ச ஒரு பரிசு, அதாவது தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம், எப்படி பாவத்துக்கு வழிவகுக்கிற ஒரு பொறி மாதிரி மாறுது?
இதுதான் அந்த முரண்பாட்டோட மையம். எல்லாம் தெரிஞ்ச ஒரு படைப்பாளர் இது கடைசியில வீழ்ச்சிக்கு தான் வழிவகுக்கும்னு தெரிஞ்சும் ஏன் சுதந்திர சித்தத்துக்கு கொடுக்கணும்? இது ஒரு சோதனையா இல்ல ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுதான் இந்த முழு விவாதத்தோட நோக்கமே.
சரி, இந்த வாதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுதந்திர சித்தம் அப்படிங்கிற வார்த்தைய இந்த ஆதாரம் எப்படி பாக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது சும்மா நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்ல. இந்த பார்வையில சுதந்திர சித்தம் அப்படிங்கிறதே பாவம் செய்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு. அந்த சாத்தியக்கூறு கொடுக்கப்பட்ட உடனேயே மரணத்துக்கான சாத்தியக்கூறும் கூடவே உருவாக்கப்படுது.
இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஆரம்ப கட்ட சுதந்திர சித்தம்ங்கிறது ஒரு கத்தி முனையில நிக்கிற மாதிரி. அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத வரைக்கும் எவ்ளோ நேரம் கொடுத்தாலும் சரி, ஒரு உயிரினம் கடைசியில தவறி விழுந்துடும். இது ஒரு தற்காலிகமான, முழுமையடையாத ஒரு நிலை.
இந்த முழுமையற்ற சித்தத்துக்கு முதல் மற்றும் மிக முக்கியமான உதாரணம் ஆதாமின் கதைதான். அவனோட சோதனை தான் இந்த இறையியல் புதிரோட மையமா இருக்கு. அவனோட வீழ்ச்சி தவிர்க்க முடியாததா, இல்ல ரொம்ப அவசியமானதா?
ஆதாமோட வீழ்ச்சிங்கிறது ஏதோ கண்ணிமிக்கிற நேரத்துல நடந்த தவறில்ல. இந்த ஆதாரம் அதை ஒரு 4 படிநிலை செயற்முறையா விவரிக்குது. முதல்ல ஒரு தெளிவான கட்டளை, அடுத்து சாத்தானின் சோதனை, அப்புறம் கடவுளை விட மனுஷ உறவை தேர்ந்தெடுத்த அந்த முக்கியமான தருணம், கடைசியா முழு உலகத்தையுமே பாதிச்ச விளைவுகள்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். ஒருவேளை ஆதம் அந்த சோதனையில ஜெயிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? எல்லாம் சரியா இருக்குமா? ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த இறையியல் படி பதில் இல்ல.
இதுதான் இந்த வாதத்தோட ஒரு முக்கியமான திருப்புமுனை. சும்மா கட்டளைக்கு கீழ்ப்படியறது மட்டுமே இலக்கு இல்ல. ஆதம் சோதனையில ஜெயிச்சிருந்தா கூட அவனால கடவுளோட அன்போட முழு ஆழத்தையும் புரிஞ்சிருக்க முடியாது. அதனால அவனோட சித்தம் அப்பவும் முழுமை அடையாம தான் இருந்திருக்கும். முழுமைக்கு அறிவும் தேவைப்படுது.
கீழ்ப்படிதல் மட்டும் பத்தாதுன்னா அப்போ இந்த முழுமையற்ற சித்தத்தோட புதிரை எதுதான் தீர்க்கும்? இந்த ஆதாரத்தின்படி அதுக்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்கு, அதுதான் சிலுவை.
இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பார்வையில ஆதாமின் வீழ்ச்சி கடவுளுக்கு ஒரு ஆச்சரியமே இல்ல. அது ஏதோ ஒரு பிளான் பி கிடையாது. அதுக்கு பதிலா சிலுவைங்கிறது இந்த உலகம் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டத்தோட ஒரு பகுதி. இது ஒரு எதிர்வினை இல்ல, இது ஒரு தீர்மானம்.
சிலுவைங்கிறது ஒரே ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இல்ல. அது ஒரு பிரபஞ்ச சாவி மாதிரி. அது கடவுளோட அன்பை நிரூபிக்கிறது மட்டும் இல்ல, சாத்தானோட வாதங்கள் அம்பலப்படுத்துது, உயிரினங்களுக்கு கடவுளை உண்மையா தெரிஞ்சுக்கிட்டு அவரை திரும்ப நேசிக்க ஒரு சுதந்திரமான வாய்ப்பையும் கொடுக்குது. இது ஒரே கல்லுல பல மாங்கா அடிக்கிற மாதிரி. ஆக இந்த வாதத்தோட முடிவு இதுதான். படைப்பு ஏதேன் தோட்டத்துல முடியல, அது கல்வாரியில தான் முழுமையடைஞ்சது. ஏன்னா சிலுவைதான் சுதந்திர சித்தத்தை முழுமையாக்குறதுக்கான வழிய திறந்து வச்சது.
இதுவரைக்கும் நாம மனுஷங்கள பத்தி பேசணும். ஆனா இந்த தெய்வீக நாடகம் பூமிக்கு மட்டும் சொந்தமானதில்ல. இதோட விளைவுகள் பிரம்மாண்டம் முழுக்க தேவதூதர்கள், சாத்தான் உட்பட எல்லாரையும் சென்றடையுது.
இந்த ஆதாரம் ஒரு சக்தி வாய்ந்த உவமைய பயன்படுத்துது. ஒரு அப்பா தப்பு பண்ண தன்னோட ரெண்டாவது பையனை மீட்கிறதுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்றத மொத பையன் பாக்குறான். அந்த தியாகத்தை பார்க்கும்போதுதான் மொத பையனுக்கு தன் மேலையும் அப்பா எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு முன்னாடி இல்லாத அளவுக்கு புரியுது. இங்க இந்த மொத பையன் தேவதூதர்களை குறிக்கிறான்.
இந்த ஒப்பீடு தான் ரொம்ப முக்கியம். ஆதாமின் பாவம் அன்ப முழுசா தெரிஞ்சுக்காம செஞ்சது, அதனால அது மீட்கப்படக்கூடியது. ஆனா சாத்தானின் பாவம் அன்போட நிரூபணத்தை பார்த்த பிறகும் மனம் திரும்ப மறுத்தது. இதுதான் அவங்களோட பாதைகளை வேற வேறையா பிரிக்குது.
அதனால தேவதூதர்களுக்கு சிலுவை ஒரு பாடமா இருந்துச்சு. அது கடவுளோட குணத்தை பத்தின எந்த சந்தேகத்தையும் நீக்கிருச்சு. இதனால அவங்க தப்பா வழி போக தேவையில்லாமலே அவங்களோட சுதந்திர சித்தம் முழுமையாக்கப்பட்டு அவங்களோட தேர்வு உறுதியாச்சு.
இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம், அன்பின் முழுமை. இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாமே இந்த ஒரு இறுதி முடிவுக்கு தான் நம்மள கூட்டிட்டு வருது. சுதந்திர சித்தத்தோட உண்மையான நோக்கம் என்ன?
இந்த ஆதாரம் ஒரு தெளிவான வழிய நமக்கு காட்டுது. எல்லாம் அறிவுல தான் தொடங்குது. சிலுவையின் மூலமா கடவுளோட அன்ப முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த அறிவிலிருந்து தான் உண்மையான தேர்வு பிறக்குது. அந்த தேர்வு அன்பா மாறும்போது அதுவே சட்டத்தை நிறைவேற்றுது, கடைசியா சித்தத்தை முழுமையாக்குது. அறிவில்லாம தேர்வில்ல, அன்பில்லாம முழுமை இல்ல.
இது ஒரு முக்கியமான கருத்து. அன்பு ஒரு வெற்றிடத்திலிருந்து வராது. இந்த இறையியல் படி ஒரு உயிரினம் தானாகவே கடவுளை நேசிக்க தொடங்க முடியாது. அதுக்கு பதிலா கடவுள்கிட்ட இருந்து வெளிப்படுத்தப்பட்ட அன்பை பார்த்து அதுக்கு பதிலா நேசிக்கிறது தான் அன்பு. அன்பு எப்பவுமே ஒரு பதில் வினைதான்.
இந்த மேற்கோள் எல்லாத்தையும் ஒரே வரியில சுருக்கமா சொல்லிருது. உண்மையான சுதந்திரம் மலிவானதில்ல. உயிரினங்களுக்கு பாவத்தோட சாத்தியக்கூறுகள்ல இருந்து விடுபட்டு அன்பால வழி நடத்தப்படுற ஒரு முழுமையான சித்தத்தை குடுக்கறதுக்கான வேலை கடவுளுக்கு எல்லாமே. அதுதான் இறுதி தியாகம்.
அதனால நாம ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடக்கூடாது. உண்மையான சுதந்திரம்னா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல எப்பவுமே தடுமாறிட்டு இருக்கிறது இல்ல. இந்த ஆதாரத்தின்படி சுதந்திரத்தோட உச்சகட்டமே கடவுளோட அன்ப முழுசா புரிஞ்சுக்கிட்டு எந்த சந்தேகமும் இல்லாம சந்தோஷமா அவரை தேர்ந்தெடுக்கிறது தான்.
இந்த இறையியல் வாதம் ஒரு இறுதி கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. முழுமையான சுதந்திர சித்தங்கிறது அன்போட வெளிப்பாட்டை பார்த்து செய்யப்படுற ஒரு தேர்வுன்னா, அப்போ இன்னைக்கு நாம செய்யற தேர்வுகளோட உண்மையான நோக்கம் என்ன? அது நம்மள எதை நோக்கி கூட்டிட்டு போகுது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.